Bless you everyone. அங்கே தான் நாங்கள் யூஸ்வலாக போகிற பார்க் இருக்குது. நீங்கள் மேபி ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துருக்கலாம். இங்கே வந்து ஒரு வித்தியாசமான, வினோதமான, விசித்திரமான ஒரு பார்க் இருக்குது. இப்போ அம்மா ஒரு சாதனை செய்ய போகிறாங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
One eternity later.
ஆமாம் ஆமாம், பார்த்துவா.
ஏன் இது கீழே உட்காரலாமே? ஆ, என்ன செய்றீங்க? ஏன்
8:01 p.m.
இல்லை ஏறினா அதை முடிச்சிட்டு வரணும். இந்த சைட்லலாம் ஏறினீங்க இப்போ. ஓ, இதுதானா முடியும்? இதையும் சரியா செய்றீங்களான்னு பார்க்கலாம். நானும் வரேன்.
This is nice. I like this park. Why did you decide to get in the middle of that?
நடுவுல ஏறி வந்துட்டேன்.
Amma. Amma. Help, please.
அங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆஹா,
அப்படியே வந்து அந்த மங்கி பார்ஸ்ல சுத்திட்டு அதுல ஏறி அங்கே போய் அதை தொடு.
Let's first see you get up on here and then we'll see.
Gym பாடிடா, gym body. Arms பாத்தியா? ஸ்டமக்க பாத்தியாடா?
ஏறின மாதிரி உள்ள ஒரு கெத்தா ஒரு ஹிப்புல கையெல்லாம் வச்சுட்டு.
See? அக்கா, look. Hey, அக்கா.
Eventually.
Get off. Just get off.
I can't.
Pull your leg over.
Actually, I get on like this. Wait, wait, move.
இதுக்கு தான் தெரியாத வேலைக்கு போ.
Okay, wait, wait, wait. I got it.
Are you okay?
Huh?
அம்மா.
Like that.
நீங்க வந்து இசை மழையில் நனைய எல்லாரும் தயாரா?
இந்த இதை யாரோ உடைச்சிருக்காங்க.
I know.
அதனால என்னோட கச்சேரியை நான் முடிக்க முடியல.
கச்சேரின்னா நீங்க இசை மழையில நனைய முடியாது இன்னைக்கு. ஒரு பாதி இசையில நனையுங்க.
இந்த லோகத்தை பார்த்தது.
நீங்க ஏதாவது ஒரு இசை மழையை செய்யுங்களேன்.
இப்ப முதல்ல வாசிச்சேன் ஏதோ ஒரு பாட்டு.
ஓ, வானத்தை பாருங்க, வானத்தை வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன். ஆனா நல்லா இருக்கு இந்த பார்க். ஒன்று பேண்ட் பிஞ்சிச்சான்னு நல்லா பாரு.
So slippery. நான் இன்னும் ஒரு தடவை அந்த ஜிப் லைன்ல போய் ஆகணும். ப்ளீஸ் கம்.
இல்ல பேண்ட் பிஞ்சிச்சா?
இல்ல ஒரே அக்கா அக்கா
நீங்க பாருங்க, பேண்ட் இருக்கானு.
அக்கா. Push me back. Oh.
அம்மா டக்குன்னு வாங்கடா, டைம் ஆகுது.
ஒரு மூணு தடவை போயிட்டு.
கடவுளே கடவுளே. Oh my, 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 my. Oh my God. ஏய், கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குமா? I to this park every day.
நடந்தா
ஆ, நல்லா கட்டி இருக்காங்க இந்த ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த இதெல்லாம்.
இது வந்து என்ன சொல்ற, ஒரு நிஞ்சா ஒரு அந்த டைப்ல ஒரு adventure.
Okay, we're leaving. Bye.
வாங்க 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 வாங்க. வாக்கிங்கிறது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா.
Oh yes.
So எல்லாருமே நடந்து நடந்து திரியுங்க.
<laughs>
காரெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. தூரமான இடங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. கிட்ட கிட்ட இடங்களுக்கு வந்து நல்லா நடந்து போனீங்கன்னா, ஃபேமிலியாக சேர்ந்து பிள்ளைங்களோட சேர்ந்து போனீங்கன்னா எல்லாருமே ஹெல்த்தியாகவும் சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம்.
சந்தோஷமா
Yes.
அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமா இருங்க.
சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Have a blessed day.
Have a blessed day.
கை காட்டையில.
சரியா பசிக்குது, சாப்பிடுவோம். ஓகே.